வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு கிளாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் அவுட்டில் செஸ்ட் கிளாஸ். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கேட்குறீங்க செஸ்ட் கிளாஸ் போட சொல்லி. நான் அதனால் செஸ்ட் கிளாஸ் போடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹோம் ஒர்க் அவுட்லேயே ஷோல்டர் போட்டிருக்கோம், பைசப்ஸ், ட்ரைசப்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம செஸ்ட் போடுறோம். இன்னொரு நண்பர் வந்து ஃபோர் ஆர்ம்ஸ் கேட்டிருக்காரு, நம்ம நாளைக்கு ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸ் போடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அதே தான், 2 டம்பிள்ஸ் போதும், ஒரு பெஞ்ச். நம்ம வேற லெவலில் நீங்கள் செஸ்ட்டை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வார்மப்பாகவும் நம்ம ஒரு கிளாஸாகவும் கூட நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம செஸ்ட் நம்ம ரிலாக்ஸேஷன் நீங்கள் ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணிங்க, ரொட்டேட் பண்ணி எப்போதும் பண்ணுறதான். ஸோ நம்ம வந்து செஸ்ட் நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? Mild stretch plus warm up பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நார்மல் வார்ம் பண்ணிக்கிறோம். நீங்கள் என்னென்ன தெரியும், நார்மல் வார்ம் அப் பண்ணிக்கிறோம். எடுத்தோம் நம்ம கிளாஸ் போட போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வார்ம் அப் முக்கியம். ஓகேங்களா? இப்போ வார்ம் அப் முடிஞ்சதுக்கப்புறம் புஷ்அப் வந்து ரொம்ப முக்கியம். செஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு புஷ்அப் ரொம்ப முக்கியம். புஷ்அப்ஸில் ஒரே ஒரு நீங்கள் ஒரு செட்டில் 2 செட்டு போட்டுங்க. ஓகேங்களா? உங்களால் 10 கவுண்டோ, 20 கவுண்டோ, 50 கவுண்டோ எவ்வளோ போட முடியுதோ ஒரு 2 செட்டு போட்டுங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணணும், புஷ்அப் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் 3 டைப் ஆஃப் புஷ்அப்ஸ் எப்படின்னா, நம்ம செஸ்ட்டை வந்து நம்ம ஒன்லி செஸ்ட் வந்து ஒரே ஒரு பார்ட் அப்படின்னு கிடையாது. நம்ம செஸ்ட்ல வந்து 4 பார்ட்டாக நீங்கள் எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ 4 பார்ட்னு வரும்போது நமக்கு upper chest, side chest, lower chest, inner chest. ஓகேங்களா? இப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம அதுக்கான கிளாஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு செஸ்ட் வந்து சூப்பராக நல்லா லுக்கிங் இருக்கும். நல்லா செஸ்ட் ப்ராடாகவும் நல்லா திக்னஸாகவும் தெரியும். இந்த செஸ்ட்டை எவ்வளோ பெரிய செஸ்ட்டாக இருந்தாலும் அந்த செஸ்ட்டை தாங்கி நிற்கிறது நம்மளுடைய மார்பு கூடு. ஓகேங்களா? அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கும் நம்ம கிளாஸ் போடணும். ஓகேங்களா? மார்பு கூடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய பேர் நம்ம மார்பு கூடு ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, செஸ்ட்டுக்குன்னா செஸ்ட்னே போடுவாங்க. இப்போ நம்ம ஓவராலாக நம்ம என்ன பண்ணுறோம், கிளாஸ் பண்ண போகிறோம். நம்ம டம்பிள்ஸில் வந்து ஒரு 6 கிளாஸ் பண்ணுறோம். புஷ்அப்ஸில் ஒரு 3 டைப் ஆஃப் புஷ்அப் பண்ண போகிறோம். ஒன்று normal flat pushup, incline pushup, decline pushup. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் புஷ்அப் கிளாஸ் ஒரு 10 கவுண்ட் மட்டும் உங்களுக்காக, ஏன்னா டைம் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளோ போட்டுங்க, 2 செட் போடணும். எல்லாத்தையும் 2 2 செட் போட போறீங்க. நான் ஒரு ஒரு செட் போடுறேன், 10 10 கவுண்ட்ல. ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நார்மல் புஷ்அப்ஸ் பாத்துக்கங்க. இந்த பொசிஷனை பாத்துங்க. கை உங்களுடைய இந்த ஆங்கிள் இருக்க போகுது. ஓகே, ரொம்ப அகலம் வைக்க வேணாம். ஓகேங்களா? நார்மல் உங்க ஷோல்டர் லெவல், பாடி ஃப்ரண்ட்ல நேராக பார்த்துக்குங்க. புஷ் பண்றீங்க நல்லா. 4 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இது நம்முடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகேங்களா? இப்போ புஷ்அப் பண்ணிட்டோம். இது ஃபிளாட் புஷ்அப்ஸ். ஓகேங்களா? அடுத்தது நம்ம இன்க்ளைன் புஷ்அப். இப்போ நீங்க ஃபிளாட் புஷ்அப்ஸ்ல உங்களுக்கு செஸ்ட் நல்லா ப்ராடா வரும், நல்லா ப்ராடா வரும். இந்த சைடு நல்லா லைனிங் வரும். ஓகேங்களா? இப்போ இன்க்ளைன் புஷ்அப், இதுல உங்களுடைய அப்பர் செஸ்ட் லோடு போகும். பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பொசிஷன் வந்து இன்க்ளைன்ல வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆங்கிலே பாருங்க, பாத்துங்க இந்த ஆங்கில. ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக ரொம்ப அகலம் வைக்க வேணாம். இப்படி வச்சுட்டு ஜஸ்ட் என்ன பாருங்க, இந்த பொசிஷனில் செஸ்ட்டை கொண்டு வந்து டச் பண்ணுங்க. ஓகேங்களா? அப் பண்ணும். Okay, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இப்போ இது நல்லா உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸுக்கும் அப்பர் செஸ்ட்டில் போய் லோடு போகும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, ஃப்ளாட் புஷ்அப்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்க்ளைன் பண்ணியாச்சு. இப்போ டிக்ளைன். டிக்ளைன் வந்து உங்களுக்கு லோவர் செஸ்ட்டில் நல்ல ஒரு எஃபோர்ட் கொடுக்கும். பாருங்க, இப்போ நம்ம அப்பர் கிளாஸ் பண்ணதில் இன்னொரு லோடு போயிருக்கும், அப்பர்லையும் லோடு வரும். இப்போ நம்ம பண்ண போகிறதுல டிக்ளைனில் லோவர் ஆப்ஸ், லோவர் செஸ்ட் பார்த்துங்க. ஓகே, கால் மேலே கை கீழே. நீங்கள் ரொம்ப ப்ராடெலாம் வைக்க வேணாம், பொசிஷன் நார்மல் தான் பார்த்துங்க. எஸ், 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, இப்போ நம்ம ஜஸ்ட் ஓவரால் நமக்கு நல்லா வார்ம் ஆயிடுச்சு, நல்லா பம்ப் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், கிளாஸ் நம்ம போட போகிறோம். ஒன்லி பெஞ்ச் அண்டு டம்பிள்ஸ் ரெண்டையும் யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, டவல் ரொம்ப முக்கியம், டவல் இல்லாமல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ரெடி. இப்போ நம்ம டம்பிள்ஸில் அப்பப்போ ஒர்க் அவுட்லேயே நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணி, ஓகேங்களா? நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போதும் ரெஸ்ட் டைம்லையும் பிரீத் அவுட் நீங்கள் லாங் பிரீத் அவுட் எடுத்தால் தான் நீங்கள் அடுத்த கிளாஸ் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஓகேங்களா? தம் கட்டி பண்ண வேண்டியதில்லை, தேவைப்படும் போது நல்லா ஒரு 2 டைம் 3 டைம் நீங்கள் லாங் பிரீத் அவுட் எடுத்துட்டாலே அடுத்த கிளாஸ் நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டம்பிள்ஸில் நான் வந்து 7.5 எடுத்துருக்கிறேன், 10 எடுத்துக்கலாம், 5 kg எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஹெவி வெயிட் வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம டம்பிள் ஃப்ளை பண்ணும்போதெல்லாம் ஹெவி வெயிட் வந்து செட்டபிள் ஆகும், சூட்டபிள் ஆகாது. ஓகேங்களா? ஸோ 10 kg என்னோட கெப்பாசிட்டி 10 kg okay, 7.5 okay. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துமே டம்பிள் ப்ரெஸ் பண்ணுறோம். பெஞ்ச் ப்ரெஸ் மாதிரியே டம்பிள் ப்ரெஸ் பார்த்துங்க. படுத்துக்கிறீங்க, இந்த ஆங்கிள் பொசிஷன். ஓகே, மேலே வச்சுங்க. பெஞ்ச் ப்ரெஸ் மாதிரியே தான். Breathe in, breathe out, in out, இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த ஆங்கிள் மட்டும் பாருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி இருக்குன்னா இந்த ஆங்கிளை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, இப்படி போயிடும். சிலருக்கு இப்படி போனா கூட ஓகே, லோட் நல்லா போகும். பட் அது வேணாம், அவ்வளோ நீங்க அட்வான்டேஜா போக வேணாம். இப்படி வந்துருவாங்க, இது வேஸ்ட். பேரலா வைங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 1 2 அப்படி. ஓகேங்களா? இந்த ஆங்கிள் அப்படி இப்படி போனா தவறு இல்லை, அப்படி போனா தவறு இல்லை. பட் நம்ம அதை நம்ம டம்பிள் ஃப்ளைல பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி பண்றதும் சூப்பர். பாருங்க எப்படின்ட்டு ஃபுல் செஸ்ட் லோடு போகும். இப்படி போயிட்டு அப்படி கூட கொண்டு வரலாம். இது வந்து நல்லா நமக்கு இன்னர்லையும் போகும். ஓகேங்களா? ஸோ நீங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பட் நீங்க ஃபர்ஸ்ட் இப்படியே பேசிக்காக பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரியே ஒரு 20 கவுண்ட். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு 3 செட்டு போட்டுங்க. Okay, next. Okay, next class பாருங்க, டம்பிள் ஃப்ளை. ஓகேங்களா? இப்போ நம்ம டம்பிள் ப்ரெஸ் பண்ணோம், டம்பிள் ஃப்ளை பண்றோம். ஓகேங்களா? ஃப்ளைனா ஆக்சுவலி பறக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை பாருங்க, அதே மாதிரி தான் படுத்துக்கிட்டு நம்ம செஸ்ட்டு இப்படி பண்ணோம் பார்த்தீங்களா, இப்படி பண்ணோம். ஓகே, இப்போ என்ன பண்ணோம், இப்படி வச்சுக்கோங்க. உங்களுடைய நல்லா செஸ்ட்டை டைட் பண்ண மாதிரி லைட்டாக எல்போ பாருங்க, நான் எப்படி ஓப்பன் அவுட் சைட் பெண்ட் பண்ணிக்கிறேன், அப்படியே ஃப்ளை பண்ணும். ஓகேங்களா? Breathe in, breathe out, out. இது போல உங்க நீங்க ஒரு 20 கவுண்ட். ஓகேங்களா? வேற லெவலில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்றீங்க. ஓகே, 2 கிளாஸ் முடிஞ்சுங்களா? இப்போ நம்ம என்னென்ன பண்ணிருக்கோம், டம்பிள் ப்ரெஸ் பண்ணோம், டம்பிள் ஃப்ளை பண்ணோம். ஓகேங்களா? ரெண்டுலையுமே உங்களுக்கு வேற வேற ஸ்பாட் உங்களுக்கு வந்து லோடு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இன்னர் செஸ்ட்டுக்கு போகணும். ஓகேங்களா? இன்னருக்கு எப்படின்னு பாருங்க, அதே மாதிரியே டம்பிள் ப்ரெஸ் தான் பண்ண போறோம். ஆனால் close grip dumbbell press பண்ண போறோம். பாருங்க, வச்சுக்கிறீங்க. ஓகே, நல்லா மேலே வச்சுக்கணும் செஸ்ட்டில். இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி வச்சுட்டு எல்போ உள்ளே இருக்கணும், செஸ்ட் இன்னும் செஸ்ட் நசுக்கணும். ஓகேங்களா? நல்லா இன்னும் செஸ்ட் நசுக்கணும். எல்போ உள்ளே நல்லா லாக் பண்ணணும் மேலே. 1 2 3 4. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் இப்படி பண்றேன் பாருங்க, அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி வச்சுட்டு breathe in, breathe out, breathe in, breathe out. இது போல நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 20 கவுண்ட். ஓகேங்களா? எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க பண்றீங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கிளாஸ் போட்டீங்கன்னா ஒரு 2 கிளாஸ் ரெண்டு ரெண்டு செட்டு போட்டுங்க. ஓகேங்களா? 3 செட்டுங்கும் போது உங்களுக்கு டயர்னஸ் அதிகமா இருக்கும், போட்டுங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம 3 கிளாஸ் போட்டாச்சு. டம்பிள்ஸ்ல 3 கிளாஸ் பண்றோம். இப்போ மெயின் கிளாஸ் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மார்பு கூடு, அதுக்கு நம்ம கிளாஸ் போட்டே ஆகணும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்றோம், அதுக்கு full over class, full over பண்றோம். டம்பிள்ஸ் இப்போ நான் சொல்ற வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு வந்து பேசிக்காக எல்லாமே பண்ணலாம் இந்த ஃபுல் ஓவர் வரைக்கும். ஓகேங்களா? பாத்துங்க. அதே மாதிரி எடுத்துட்டீங்க, டம்பிள்ஸ் ரெண்டு ஒட்டிக்கிங்க. ஓகேங்களா? கரெக்டாக ஒட்டிக்கிட்டு பிரீத் இன் பார்த்துங்க, பிரீத் அவுட், பிரீத் அவுட். பார்த்துங்க, அப்படியே இருங்க. நான் இந்த சைடு பண்றேன் பாருங்க.
ஓகே, எஸ், இங்கே வந்து பிரீத் இன், பிரீத் அவுட். இது போல நீங்க வந்து 20 கவுண்ட் பண்ணீங்க. ஓகேங்களா? இப்போதான் நம்ம கொஞ்சம் மாஸ்டர் டைப் ஆஃப் கிளாஸ் வர போறோம். ஓகேங்களா? இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம 4 கிளாஸ் போட்டிருக்கோம், வேற லெவலில் இருக்கும். இப்போ போட போகிற 2 கிளாஸுமே கொஞ்சம் நீங்கள் ஒரு அட்வான்டேஜ் டைப் தான். அதை பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோன்னா, மார்பு தனியாக போட்டோம், செஸ்ட்டுக்கு தனி தனி கிளாஸ் போட்டோம். இப்போ நம்ம பண்ண போகிற கிளாஸ் ஓவரால் உங்களுடைய மார்பு கூடு ரிப்ஸையும் உங்களுடைய செஸ்ட்டையும் லோடு பொறுக்கும். பார்த்துங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஓகே, இந்த சைட்லேருந்து ஓகே தெரியும் உங்களுக்கு. பார்த்துங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இடத்துல இதை விட ஹைட்டு கம்மியில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து நீங்கள் உருவாக்கி வச்சுக்கலாம். இப்போ நான் ஏர்ல பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் உட்காந்தே பண்ணலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, பாடி இது ஃபுல்லாக ஏர்ல இருக்கு, என்னுடைய ரிப்ஸ் ஃபுல்லாக ஓப்பன்ல இருக்கு. என்ன பண்றோம், ஓப்பன், இந்த பாத்துங்க பர் டச். ஓகேங்களா? இதுல ஃபுல்லாக நமக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. ஒன்றுமே சேமாக இருக்கும்போதே எனக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகுது. ஓகேங்களா? இப்போ இதில் நான் ஒரு வேரியேஷன் பண்ணுறேன் பாருங்க. டோட்டல் எல்லா வேரியேஷனும் வரும், பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட்டு பேக் ஃபுல்லாக breathe in, breathe out, fly up, 1 2 3 up, fly. இங்கே கொண்டு வந்துறீங்க, ரைஸ் பண்ணுறீங்க, மேலே போகுது, இங்கே வரீங்க, ஃப்ளை பண்ணுறீங்க, இங்கே கொண்டு வந்துறீங்க, அப் பண்ணுறீங்க, பேக் போகிறீங்க, கொண்டு வந்துறீங்க, ஃப்ளை பண்ணுறீங்க, கொண்டு வந்துறீங்க. இது ஓகேங்களா? கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமில் இப்படி பண்ணுறீங்களா, இப்படி பண்ணிட்டு 1 2 அப்படியே பண்ணீங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பண்ணுறீங்க, பண்ணிட்டு இந்த ஃப்ளை மட்டும் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஓகே, இது உங்களுக்கு வேற லெவல் கிளாஸ். ஓகேங்களா? தரமா இருக்கும் இந்த கிளாஸ். ஓகே, இப்போ நம்ம ஓவரால் கிளாஸ் நம்ம பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம், ஃபைனலா செஸ்ட் வந்து நம்ம நல்லா டைட் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஷோல்டரும் போகும், பட் அங்கே போகாம நம்ம என்ன பண்றோம், செஸ்ட்டுக்கு மட்டும் பண்ண போறோம். ஒரு பிளேட் இருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் டம்பிள்ஸ்லேயே பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஓகே, இப்படி வச்சுக்கோ. இது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இல்லை பிளேட்டில் பண்ணும்போதுனா, இப்போ பிளேட் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக பிளேட் சப்போர்ட் வச்சுட்டு நம்ம பிளேட்டில் பண்ணுவோம். ஹோல்டு, ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட். ஓகேங்களா? டவுன், ஹோல்ட், டவுன். இப்போ உங்கள்கிட்ட பிளேட் இருக்குன்னா பிளேட் பண்ணிட்டீங்க. ரொம்ப 2 கிலோ பிளேட் இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்படி வச்சுக்கிறீங்க. Breathe in, chest tight, hold, breathe out. இப்போ அதான் நம்ம என்ன பண்ணுறோம், நான் டம்பிள்ஸே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது கொஞ்சம் ஹெவி வெயிட்டு, ஒரு முறை நம்ம பார்த்துக்கோம். ஓகேங்களா? அங்கே பாரு, இங்கே லாக் பண்ணிக்கிறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு செஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டைட் பண்ணும். ஓகேங்களா? இது ஐசோமெட்ரிக் ஒர்க் நல்லா டைட் ஆக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு பாருங்க. Breathe in, breathe out. இப்போ இந்த கிளாஸ் முடிஞ்சிச்சு. ஃபைனல் என்ன பண்ணோம், நம்ம நல்லா செஸ்ட்டை டைட் பண்ணுறோம். ஓகேங்களா? எப்படி பாருங்க. இது மாதிரி ஒரு 3-4 டைம் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங். ஓகேங்களா? ஸ்ட்ரெச்சஸ் ரொம்ப முக்கியம். அப்புறம் நார்மலாக பாடி ரிலாக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். பின்னாடி யாராவது இருந்தாங்கன்னா நல்லா இழுக்க சொல்லி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். வாப்பா, வாங்க, அப்படி பிடிச்சி சும்மா இழுங்க. அப்படி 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 இழு. ஓகே, பொறுமையா. ஓகே, இழு. அப்படி டச் பண்ணுங்க ரெண்டையும். அப்படி பொறுமையா. ஓகே ஓகே ஓகே, டச் பண்ணுங்க. நார்மல் பிரீத் அவுட்டோட டச் பண்ணுங்க, கொண்டு போங்க. ஓகே, இப்போ டச்சில் பிறகு ஈஸியாக டச் ஆயிரும். ஓகே, நான் எவ்வளோ பேருக்கு நான் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி விட்டுருக்கேன். டச் ஆகும்போது டச் ஆன இந்த பின்னாடி டச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரெச்சஸ் உங்களுக்கு ஃபுல்லாக போகாது. அப்போ என்ன பண்ணுவோம், லைட்டாக கையை வந்து மேலே ரைஸ் பண்ணும். மேலே தூக்கு கையை அப்படியே போட்டுங்க பின்னாடி, அப்படியே மேலே தூக்குங்க, லைட்டாக மேலே தூக்குங்க, அப்படி அப்படி தூக்கணும். தூக்கும்போது என்ன ஆகணும், நல்லா இன்னும் செஸ்ட்டு இன்னும் ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ஓகே, ரிலாக்ஸ். பொறுமையாக கீழே விடுங்க, பொறுமையாக வேணும். ஓகேங்களா? விட்டுருங்க. ஏன்னா மசில்ஸ்லாம் அங்கங்கே பிடிக்கும், பேக்கில் இந்த பாருங்க லைட்டாக எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பிடிக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகேங்களா? அடுத்த நாளைக்கு வந்து நான் ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸ் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் போடுறதுக்கு. ஃபிசிக்கல் சம்மந்தமாக ஆக்சுவலி ஜிம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், நீங்கள் கிரவுண்ட் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், ஹோம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், ஃபுட் சம்மந்தப்பட்ட நியூட்ரிஷன் சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் சம்மந்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் நாளைக்கு என்னோட நம்பர் உங்களுக்கு கொடுத்துறேன். ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறேன். நீங்கள் டேரெக்டாக அதில் எந்த ஒரு டவுட்டாக நீங்கள் வந்து என்ன நீங்கள் அதில் வாய்ஸ் மெசேஜ்லையோ இல்லை டைப்பிலோ நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ்லையோ என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டச் பண்ணுமா, அதையும் கொஞ்சம் பண்ணி விட்ருங்க. Okay friends, thank you.